பிறப்பே ஒரு கர்மா கிர்மான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கர்மாபடி பார்த்தோன்னாக்க அவங்க முன் ஜென்மப்படி நல்லபடியாகவே அவங்களோட கர்மா தொடர்ந்து எல்லா விதத்துலேயும் நல்லவங்களாகவே இருக்கலாமா இருக்கும். ஒன்றும் வளர்ப்பு, பேரண்ட்ஸ் எப்படி வளர்க்குறாங்களோ அப்படி இருக்கும். ஒரு பொருளை எப்படி மதிக்கணும், ஒரு பேப்பரை கூட கீழே முதிக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளர்ந்தவங்கள்லாம் நம்ம. அந்த பேப்பரில் சரஸ்வதி இருக்காங்க, படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி வளர்ந்தவங்கள்லாம் நம்ம. அதே மாதிரி வளர்ப்பாச்சா சூழ்நிலை, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய அக்கம் பக்கம் செய்கிற செயல் சிலதெல்லாம் வந்து ரைட்டு போல் தோணித்துனா அதையே செய்ய பின்பற்றுவோம். அதே மாதிரி சூழ்நிலை இன்னும் நமக்கு வறுமையில் நம்ம குடும்பம் இருக்கும்போது இதை செய்யி, இதுதான் உன் வேலை, இதை தான் நீ செய்யணும் அப்படிங்கும்போது வறுமையில் நாம் இருக்கும்பொழுது அந்த வேலையை செய்யும்படி இருக்குமா இருக்கும். அது சூழ்நிலை. இப்போ இங்கே பாருங்கள், கீழே உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு இந்துவாக இருந்தால் இவன் இப்படி பண்ணுவாரா? காலை அப்படியே பிள்ளையார் மேலே நம்ம அவ்வளவு பூஜித்து கொழக்கட்டை பண்ணி அவருக்கு அவ்வளோ நெய்வேத்தியம் பண்ணி பூஜித்த பிள்ளையார் மேலே காலை வச்சு அமுக்குறாங்களே, இவங்க உண்மையாக இந்துக்களாக இருந்தால் இப்படி பண்ணுவாங்களா? ஏன் ஒரு 4 பேராக இருந்து கையால் முகத்தை அமுக்க முடியாதா? அப்போ அவங்களும் கடலில் விழுந்துருவாங்களா? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. பிள்ளையார் மூஞ்சியை முதிச்சு அதை வந்து கடலில் தள்ள வர்றார். இது இவருடைய வேலையாக இருக்கலாம். ஸோ அவர் வேலையை வந்து பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு பண்ணுறார் அப்படின்னா மன்னிக்கலாம். இதே இவர் வேற மதத்தினராக இருந்து இவரை இந்த வேலை செய்ய சொல்லியிருந்து இவர் இது ஒரு பொருட்டாக இவருக்கு தோணாமல் அறியாமையில் மிதிக்கலாம். 2, அப்போ மற்றவர் மதத்தினர் மனசை புண்பட வச்சுட்டாங்க. ஓகேயா? இன்னொன்று, இவர் பிறப்பே யாருக்கும் மரியாதை கொடுக்காதவங்க, காலால் தான் வேலை செய்கிறவங்க, யாராக இருந்தாலும் காலால் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களாக இருக்கலாம். வளர்ப்பு, பேரண்ட்ஸு சரியாக வளர்க்காம இருந்திருக்கலாம். அதாவது ஒரு ஈ எறும்பு போனால் அதை காலால் ஈசுறது கூட கூடாதும்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் வளர்ந்த நம்ம இந்த இதெல்லாம் பார்க்கும்போது மனசு வலிக்குது. எதையும் துச்சமாக நம்ம காலால் தள்ளக்கூடாதுங்கிற ஒரு படிப்பினை தெரியாதவனாக இருப்பானா? மனம் நொறுங்கிய மற்ற மதத்தின் கடவுளை நாம் இப்படி செய்கிறோமே என்று ஒரு சிறு மன கலக்கம் கூட இல்லாதவனாக இருப்பானா? இவன் காலை ஏன் நாய்கள் குதறாது? கடித்தால் நாய்கள் மேல் நாம் பழி சொல்லுகிறோம் அல்லது கர்மா.
மிகவும் வேதனையான ஒன்று. என்ன செய்யலாம் என்று கமெண்ட் போடுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.